ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வாரம் நான் வந்து கொடுமுடியில் இருக்கக்கூடிய பாண்டி கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவிலுக்கு போயிருந்தேங்க. இதுதான் அந்த கோயிலுக்கு நான் போகிற ஃபஸ்ட் டைம். இவ்வளோ பெரிய கோயிலாக இருக்கும் அப்படின்னு நானும் எதிர்பார்க்கலைங்க. இந்த கோயிலுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குங்க, பார்க்கலாமா? மூலவர் மகுடேஸ்வரர், தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் தேவ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் காவேரி, ஆகமம் சிவாகமம், பாடல் இங்கே வந்து சுந்தரர் வந்து தேவாரம் பாடியிருக்காரு. இந்த கோவில் வந்து ஈரோடுலேருந்து 40 கிலோமீட்டருங்க, கரூர்லேருந்து 27 கிலோமீட்டர். காவேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகான கோவில் இது. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி ஓடி வரும் அழகான காவேரி இவ்விடத்தில் கிழக்கு நோக்கி திசை மாறி போகிறது. முற்பிறவியில் செய்த பாவங்களும் இப்பிறவியில் செய்த பாவங்களும் இந்த ஆற்றில் நீராடினால் போகும் என்பது ஒரு ஐதீகம். அது ஒரு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் கூடங்க. திருவண்ணாமலையில் சிவனே மலையாக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் மலையின் முடியாக சிவன் காட்சியளிக்கிறார். இங்கு மகுடேஸ்வரனின் துணைவியாக வடிவுடை நாயகி காட்சியளிக்கிறார். சிவனின் திருக்கல்யாணத்தை காண படைக்கும் கடவுளான பிரம்மா, காக்கும் கடவுளான விஷ்ணு இந்த தலத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறது புராணத்தில் இருக்குங்க. இந்த கோயிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. ஒரு முறை ஆதிசேஷனும் வாயு பகவானும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்துதான். தங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு தங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு போட்டி போட்டாங்களாம். அப்போது இந்திரன் ஒரு போட்டி விதிச்சாராம். அது என்ன அப்படின்னா, ஆதிசேஷன் மேரு மலையை பற்றி கொள்ளணும், வாயு பகவான் தனது காற்றால் அந்த மலையை உடைக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி ஆதிசேஷன் மேருமலையை பற்றி கொண்டாராம். வாயு பகவான் தன்னுடைய முழு பலத்தையும் செலுத்தி காற்றடிக்க மேருமலையின் ஒரு பகுதி சிறு சிறு துகள்களாக சிதறி தென் திசையின் பல பாகங்களில் உதிர்ந்ததாம். அவ்வாறு சிதறிய ஒவ்வொரு பாகமும் சிவலிங்கமாக காட்சியளித்ததாம். அவ்வாறு சிதறிய ஒரு பகுதி தான் கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம். இது பார்த்திங்கன்னா 640 அடி நீளமும் 484 அடி அகலமும் உள்ளது. மும்மூர்த்திகளுக்குமே இந்த கோவிலில் தனித்தனியாக கோபுரங்கள் இருக்குங்க. மூன்று சன்னதிக்குமே மூன்று வாயில்கள் இருக்குங்க. சிவன் கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னா கொடிமரமும் நந்தீஸ்வரரும் காட்சியளிப்பாங்க. நவகிரகம், தட்சிணாமூர்த்தி, சூரியன், நாராயணன், முருகப்பெருமான் ஆகியோரும் சிவபெருமானின் வலதுபுறத்தில் வடிவுடையம்மன் சன்னதி, அம்பாள், கணபதி, சோழீஸ்வரர், வாசுதேவர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி ஆகியோருடைய சன்னதியும் இருக்குங்க. வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்திருக்கும் இடத்தில் முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு காவிரி ஆற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து அபிஷேகம் செஞ்சிங்கன்னா உங்களுடைய எல்லா தடைகளும் சகலவிதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இங்கு மூலவர் வீரநாராயண பெருமாளை பார்த்தபடி கருடாழ்வார் இருக்கின்றார்.
மூலவர் பெருமாள் படுத்த நிலையில் காட்சியளிக்கிறார். மேலும் 12 ஆழ்வார்கள், பரமபதநாதர், ராமானுஜர், நாகர், வெங்கடாஜலபதி, ஆஞ்சநேயர் ஆகியோரும் உள்ளனர். இந்த கோயிலில் ஆஞ்சநேயர் சற்று வித்தியாசமாக கோரப்பள்ளில் காட்சியளிக்கிறார். இங்கு மகாலட்சுமிக்கென்று தனி சன்னதியும் உண்டு. பிரம்மா. இங்கு பிரம்மா கர்மக்காரர் என்று அழைக்கப்படும் சனி பகவானுக்கு உகந்த வன்னி மரத்தடியில் எங்கும் காணாத 3 முகங்கள் கொண்டு எழுந்தருளி உள்ளார். இந்த திருத்தலத்தில் சனி பகவான் நின்ற நிலையில் உள்ளார். சனி பகவானுக்கு எதிரே காகம் இருக்கிறது. இங்கு வரும் பக்தர்கள் எள் பொட்டலங்களை தங்களுக்கு தாங்களே தங்கள் தலையை சுற்றி கொண்டு நெருப்பில் போடுகின்றனர். இப்படி செய்தால் சனி தோஷம் தீருமாம். தேவார பாடல்களில் இடம்பெறும் 274 சிவாலயங்களில் 213வது சிவாலயம் இது. இங்கு மாகாளி அமாவாசை அன்று பெரியவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ஒரு வழக்கமாக உள்ளது. பழனிக்கு காவடி எடுத்து செல்பவர்கள் இந்த காவிரி ஆற்றில் நீர் எடுத்துக்கொண்டு தங்களுடைய பயணத்தை துவங்குவது என்பது காலம் காலமாக பின்பற்றி வரும் நடைமுறை. இந்த கோயிலில் ஐப்பசி பௌர்ணமி, தைப்பூசம், ஆருத்ரா தரிசனம், சித்திரை பிரம்மோற்சவத்தின் 11 நாட்களும் பெருவிழாவாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலுடைய சிறப்புகள் பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே போகலாங்க, அவ்வளோ இருக்குது. இந்த கோயிலில் கணபதி குருக்கள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர்கிட்ட நான் கேட்டேன், அவர் சொல்கிறத நீங்களே கேளுங்க.
அப்படின்ற ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தினுடைய பெருமை வந்து 3000 வருஷம். அதனுடைய சிறப்பு வந்து சுயம்புவாக இருக்கார், மகுடேஸ்வரர்னு பேர். அவங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் சவுந்தரவல்லி அம்மன், வடிவுடைய நாயகி அம்மன், அம்மன் ஸ்தலம். அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா பிரகாரத்தில் 3000 வருஷம் வன்னி மரம். அந்த வன்னி மரத்தினுடைய சிறப்பு பிரம்மாவுடைய சன்னதி. அந்த சன்னதியில் பிரம்மா வந்து 3 முகமாக இருக்கார், ஒரு முகம் இல்லை. அந்த ஒரு முகம் மரமாக இருக்கார். அந்த மரத்தினுடைய சிறப்பு முள் இருக்கும், முள் இருக்காது, பூக்காது, காய்க்காது. அந்த வலம் வந்தால் சகல விதமான தோஷம் வருது. அப்படியே வலம் வந்தீங்கன்னா பெருமாள், வீரநாராயண பெருமாள், பெருமாள் சன்னதி சிறப்பு. அது அப்படியே வலம் வந்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்து ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டுன்னு வந்தவொடனே கடைசியாக வர வேண்டிய இடம் சனீஸ்வரர். சனீஸ்வரர் சிறப்பு மேற்கு நோக்கி திசையை நோக்கி இருக்கார். காக வாகனத்தில் உட்காண்ட்ருக்காரு, தனி சன்னதியாக இருக்கார். இதை மாதிரி வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம். பக்கத்தில் பைரவரை வணங்கணும். அதுக்கப்புறம் நவகிரகத்தை வணங்கிட்டு சூரிய சந்திரனை வணங்கிட்டு நந்தியம் பெருமாள்கிட்ட உட்காந்து ஒரு 10-15 நிமிஷம் குடும்பத்தினுடைய உயர்வுக்காக வேண்டிக்கணும். நமஸ்காரம். அடியன் பேர் கணபதி குருக்கள், கடலூர்லேருந்து வந்து இங்கே விஜயம் செய்கிறேன். இந்த கோயிலில் வர்ற பக்தர்கள் அனைவரும் நலமுடன் இருக்கணுன்றது தான் என்னுடைய பிரார்த்தனை. நமஸ்காரம், வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நல்லதுங்க.
நான் சொன்னதை விட ஐயா சொன்னது நல்லா தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கோவிலை வந்து 12:30 மணிக்கு நட சாத்துறாங்கங்க. 12 மணிக்கு வந்து அன்னதானம் இருக்காம். டோக்கன் கொடுக்குறாங்க. முதல்ல வர 100 பேருக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப 3 மணிக்கு திறக்கிறாங்க. இரவு 8:30க்கு கோயில் நடை சாத்தப்படுது. இந்த காவேரி அழகாக புரள்வதைப் போல இங்கு வரும் பக்தர்களின் வாழ்விலும் மகிழ்ச்சி புரளும் என்பது முழுமனதாக நம்பப்படுகிறது. வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. இந்த தகவல் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.